இந்த திருப்பரங்குன்றம் இஷ்யூ ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவமாக மாறி இருக்கு. அதாவது 40 ஆண்டுகளுக்கு மேலாக மலை மேல இருக்கக்கூடிய ஒரு தீப மண்டபத்தில் தீபம் ஏத்திக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த வருஷம் வந்து தர்காவுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த விளக்கு தூண்லையும் தீபம் ஏற்றணுங்கிற ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க. அதை எதிர்த்து அறநிலையத்துறை போயிருக்காங்க. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
திருப்பரங்குன்றம் மலையில் தீபம் ஏற்ற வேண்டும் என்று நீண்ட காலமாக கடைபிடிக்கிற நடைமுறையை நிறுத்துவதற்கு அல்லது இஸ்லாமிய வாக்காளர்களை திருப்திப்படுத்துவதற்கு அல்லது இதை செய்தால் இஸ்லாமியர்கள் திருப்தி அடைவார்கள் என்று கருதி இஸ்லாமியர்களை நீங்கள் குறைவாக எடை போடுகிறீர்கள். இந்துக்களுடைய மன உணர்வுகளோடு இந்த அரசாங்கம் விளையாடுகிறது. ஹிந்து அறநிலையத்துறை நீதிமன்ற உத்தரவை எதிர்த்து மேல்முறையீடு செய்வது என்பது ஹிந்துக்களை புண்படுத்துகிற செயல். இந்த அரசு ஓட்டு வங்கி அரசியல் நடத்துகிறது, இஸ்லாமியர்களை தாஜா செய்கிற அரசியல் நடத்துகிறது. இது ஒரு நாத்திகவாத அரசு. இந்த செயல்பாட்டில் நான் வியப்படையவில்லை. ஹிந்துக்கள் தன்மான உணர்வோடு இதை புரிந்து கொண்டு, திமுக இந்துக்களோடு விளையாடுகிறது என்று புரிந்து கொண்டு, திமுகவை தேர்தல் நேரத்தில் பாடம் புகட்டுவதற்கு ஹிந்துக்கள் இதை ஒரு சரியான உதாரணமாக பார்க்க வேண்டும். ஏனென்றால் அறிவு திருவிழா என்ற பெயரில் நாத்திகவாதிகளை கூட்டி வைத்துக் கொண்டு கும்மாளம் அடிக்கிற வகையில் ஒரு கூட்டம் போட்டார்கள் 2 நாள். அங்கே பேசியவர்கள் அத்தனை பேரும் பாதி பேர் தீக்காக்காரர்கள், பாதி பேர் லெப்டிஸ்ட். ஆகவே திமுக என்பது பாதி தீக்காவாகி கொண்டிருக்கிறது. தீபத்தை நீங்கள் நிறுத்திவிட்டால் திருவண்ணாமலையில் லட்சக்கணக்கான மக்கள் திரளுகிறார்களே, உங்கள் ஈவேரா தோற்று போய்விட்டாரே இந்த தமிழ்நாட்டில், ஈவேராவால் ஒன்றும் நடக்கலையே இங்க, நீங்க இன்னும் ஈவேரா ஈவேரான்னு கூத்தடிச்சிட்டு இருக்கீங்க. ஆகவே தீபத்தை மறைப்பதன் மூலம் திமுக இருளில் மூழ்கப் போகிறது என்றுதான் நான் பார்க்கிறேன்.
சார் இது மட்டும் கேட்டுக்க சார், திமுக பாதி தீக்காவா மாறிடுச்சுங்கிறீங்க. மைத்ரேயன் போன்ற பிராமின்ஸ்க்குலாம் பதவி கொடுத்திருக்காங்களே சார், கொஞ்சம் மாறிக்கிட்டு இருக்குன்னு திமுக சொல்றாங்களே சார்.
அதாவது மாறுவது போல் தோற்றம் காட்ட முயற்சிக்கிறது, ஓட்டுக்கு ஏமாற்றுவதற்காக இந்த தோற்றம்.
ம்.
அதற்குத்தான் நான் இந்துக்கள் விழித்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்கிறேன்.
ம்.
ஆனால் இவர்கள் ஓட்டுக்கு 1000 ரூபாய் கொடுத்து இதெல்லாம் மறைத்து விடுவார்கள். ஆனால் எப்படி மறைத்தாலும் திமுக ஒரு நாத்திகவாதத்தை இன்னமும் மனதுக்குள் ஆழமாக வைத்துக் கொண்டு ஹிந்து மத வெறுப்புணர்வோடு பயணிக்கிற ஒரு கட்சி.